முடிந்த பிரச்சனைகளை நினைத்து வருத்தப்படாமல் வரும் காலத்தை துணிவோடு எதிர்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற விஷயம் யாதெனில், உன்னுடைய விதி மாறிவிட்டது என்கின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய விதியை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வை உன் வாழ்க்கையில் ஒரு ஆண் நடத்தப் போகின்றார். நிச்சயமாக இவரின் உதவியை வேண்டாம் என்று சொல்லாமல் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய திறமை இவருக்கு மட்டுமே இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த கந்தன் கூட அதற்கு அடுத்தபடிதான். என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கவனமாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நீ தெளிவுபடுத்திக் கொள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ யோசித்தது எல்லாம் போக, இனிமேல் இதுதான் நடக்கும் என்று உனக்கு நான் உறுதியாக சொல்கின்றேன். அதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளுக்கு நீ எப்பொழுதும் செவி சாய்த்து கொண்டிரு. கந்தன் நடத்துவதை நிச்சயமாக நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த துன்பமும் உன்னை நெருங்காதபடிக்கும், இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்காதபடிக்கும் என்றும் நான் உன்னோடு இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்காக நிற்பேன் என்பதனை புரிந்து கொண்டு அப்பன் என் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு வந்ததை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயா என்பதை இந்த கந்தனுக்கு முதலில் நீ உறுதி செய். எப்படி அதை கண்டுபிடிப்பது கந்தா என்று கேட்கின்றாயா? என் பிள்ளையே, அது ஒன்றும் அவ்வளவு பெரிய காரியமெல்லாம் கிடையாது. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இந்த மாற்றங்கள் எல்லாம் உனக்குள் இருக்கிறதா என்று பார். நிச்சயமாக உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி என்ன விஷயம்? எந்த விஷயம் நம் வாழ்க்கையை மாற்றப் போகிறது? நமக்குள் என்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மையான சந்தோஷம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முதலில் இறை பக்தி உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். நான் தெய்வமே கதி என்று உன்னை கிடக்கச் சொல்லவில்லை. தெய்வம் நமக்காக வருகிறது என்பதையாவது நீ உணர வேண்டும் என்று சொல்கின்றேன். இந்த மாற்றம் உனக்குள் வந்துவிட்டது. உனக்காக தெய்வம் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னோடு இருந்து தெய்வம் உன்னை வழிநடத்துகிறது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இறை பக்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை அவசியம் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இது மட்டுமா என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு சரியாக நடக்க தொடங்கி இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கோபம் முண்டியடித்து வந்து கொண்டிருந்த உன்னுடைய மனநிலையில் இப்பொழுது நல்ல மாற்றங்கள் வந்திருக்கின்றது. எந்த விஷயமானாலும் பொறுமையாக யோசித்து அதற்கு ஒரு முடிவை காண வேண்டும் என்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. இந்த பக்குவம்தான் இனி உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல போகின்றது. இந்த பக்குவம்தான் இனி உன் வாழ்க்கையை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்க போகின்றது. நல்ல மாற்றங்களை தந்துவிட்ட இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல நேரத்தை தானே கொடுத்திருக்கிறது. இதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கையில் உச்சபட்ச சந்தோஷத்தை உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். நீ எதிர்பார்க்கின்ற மகிழ்ச்சியை உன்னால் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும். எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை எந்த விஷயங்களுக்காகவும் சட்டென்று நீ எந்த ஒரு முடிவினையும் எடுத்துவிடக்கூடாது. எங்கிருந்து எப்படி உதவிகள் கிடைக்கும் என்று சொல்லிவிட முடியாது. அது கிடைக்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். அந்த அற்புதம் உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளிலேயே மிகப்பெரிய நன்மையாக உனக்கு தோன்றும். என் பிள்ளையே, இந்த கந்தன் உனக்கு செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே என்ன இருந்தது என்று நீ சற்று யோசித்து பார்த்தாயா? உனக்கு நான் தைரியத்தை கொடுத்தேன் என் பிள்ளை, அதையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டாய். உனக்குள் பல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வந்து கொடுத்தேன். அதை என் பிள்ளை ஏற்றுக்கொண்டாய். இப்பொழுது இதையெல்லாம் தாண்டி உன் வெற்றியை நான் கொடுப்பதாக சொல்கின்றேன். அப்படியானால் இந்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே நமக்கு அப்பனின் அருளால் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ நம்புவாயானால் நான் சொல்லக்கூடிய இந்த ஆண் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கப் போகிறார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவரால் உனக்கு என்ன நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, நினைத்தது போல வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகின்றது. எதிர்பார்த்த சந்தோஷம் நிச்சயமாக வரப்போகின்றது. ஆனந்த தாண்டவமாடி நாளை உனக்கு உதவியை செய்ய வரப்போகின்றவர் அந்த சிவபெருமான். என் பிள்ளையே, அவரின் உதவியை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு மாற்றத்தையும் மிக பெரியதொரு திருப்பத்தையும் நீ கேட்டது கேட்டபடி உனக்கு நடத்தி கொடுக்க இவர் வருகின்றார் என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ பெற துடிக்கின்ற உன் வெற்றி உனக்கு உறுதியாக போகின்றது. நல்ல நேரம் வரப்போகின்றது. மாற்றங்கள் திருப்பங்கள் என்று எல்லாமும் நீ எண்ணி எண்ணி சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடக்கப் போகின்றது. சந்தோஷத்தை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை வருகிறது என்றால் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ இழந்துவிடக்கூடாது. இனி வருகின்ற துன்பங்கள் எதுவும் நிரந்தரம் அல்ல என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ முடிவெடுத்துக்கொள். இந்த கந்தன் உனக்கு சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சிவபெருமான் சந்தோஷமாக நடனமாடுகின்ற இந்த ஆருத்ரா தரிசன நாளில் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். பௌர்ணமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத பல நல்ல மாற்றங்களும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கு வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிறைவாக கொடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். கந்தனின் அன்பு உனக்கு எந்த அளவில் கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நமச்சிவாய என்று என் பிள்ளை நீ சொல்லும் பொழுதும், ஓம் சிவாய நமக என்று நீ உச்சரிக்கும் பொழுதும் என் தந்தையினுடைய அருளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். அவரின் அன்பு உனக்கு நிலைத்திருப்பதை உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். என்னென்ன மாற்றங்கள் வந்து உன்னை எந்த நிலைக்கு ஆளாக்கியது என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது வாழ்க்கையின் சூழ்நிலைகளை எல்லாம் கற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நீ எதிர்நோக்குகின்ற அத்தனை விஷயங்களும் தெய்வத்தின் அருளால் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நல்ல நேரத்தை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்து விட்டதல்லவா? இனி வரக்கூடிய சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ தெளிவாக மீட்டெடுக்க தயாராக இரு. என்றும் அப்பன் உன்னோடு நிலைத்திருப்பதை உன்னால் தெளிவாக உணர முடியும். நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே நிலை பெற்று நிற்கட்டும். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் வருகிறேன் என்பது மட்டும் உனக்கு தெளிவில் இருந்து விட்டால் என்றும் என்றென்றும் நீ நினைத்த வெற்றியை நிறைவாக பெறுவாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.